அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. அஸ்ஸிராத் என்பது நரகத்தின் பாலமாகும். புகாரி என்ற நபிமொழி தொகுப்பினிலே ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூன்றாவது ஹதீஸாக நபி தோழர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மக்களில் சிலர் இறை தூதர் அவர்களே, மறுமையில் நாங்கள் எங்கள் இறைவனை காண்போமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மேகம் மறைக்காத சூரியனை காண்பதில் உங்களுக்கு சிரமம் உண்டா என்று கேட்டார்கள். மக்கள், இல்லை இறை தூதர் அவர்களே என்று பதிலளித்தார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பௌர்ணமி இரவில் மேகம் மறைக்காத முழு நிலவை காண்பதில் உங்களுக்கு சிரமம் உண்டா என்று கேட்டார்கள். மக்கள், சிரமம் இல்லை அல்லாஹ்வின் தூதர் அவர்களே என்று பதிலளித்தார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இவ்வாறுதான் மறுமை நாளில் உங்களுடைய இறைவனை நீங்கள் காண்பீர்கள். அல்லாஹ் மனிதர்களை மறுமை மன்றத்தில் ஒன்று கூட்டி உலகத்தில் யார் எதை வணங்கி கொண்டிருந்தார்களோ அதை பின்தொடர்ந்து செல்லட்டும் என்பான். எனவே சூரியனை வணங்கி கொண்டிருந்தவர்கள் சூரியனை பின்தொடர்ந்து செல்வார்கள். சந்திரனை வணங்கி கொண்டிருந்தவர்கள் சந்திரனை பின்தொடர்ந்து செல்வார்கள். சைத்தான்களை வணங்கி கொண்டிருந்தவர்கள் அவற்றை பின்பற்றி செல்வார்கள். இறுதியில் இந்த சமுதாயத்தார் மட்டும் எஞ்சி இருப்பார்கள். அவர்களிடையே நயவஞ்சகர்களும் இருப்பார்கள். அப்போது இறைவன் அவர்கள் அறியாத தோற்றத்தில் அவர்களிடம் வந்து, நானே உங்களுடைய இறைவன் என்பான். உடனே அவர்கள், உன்னிடமிருந்து அல்லாஹ்விடம் நாங்கள் பாதுகாப்பு கோருகிறோம். எங்கள் இறைவன் எங்களிடம் வரும் வரை நாங்கள் இங்கேயே இருப்போம். எங்கள் இறைவன் எங்களிடம் வந்தால் அவனை நாங்கள் அறிந்து கொள்வோம் என்பார்கள். அப்போது இறைவன் அவர்கள் அறிந்த தோற்றத்தில் அவர்களிடம் வந்து, நானே உங்களுடைய இறைவன் என்பான். அதற்கு அவர்கள், நீயே எங்கள் இறைவன் என்று கூறிவிட்டு அவனை பின்தொடர்ந்து செல்வார்கள். அங்கு நரகத்தின் மீது பாலம் அமைக்கப்படும். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நானே அந்த பாலத்தை கடப்பவர்களில் முதல் ஆளாக இருப்பேன். அப்போதைய நிலையில் இறை தூதர்கள் அனைவரின் பிரார்த்தனையும் அல்லாஹ்வே காப்பாற்று காப்பாற்று என்பதாகவே இருக்கும். அந்த பாலத்தில் கொக்கிகள் மாட்டப்பட்டிருக்கும். அவை கருவேல மரத்தின் முற்களை போன்று இருக்கும். கருவேல மர முள்ளை நீங்கள் பார்த்ததில்லையா என்று கேட்டார்கள். மக்கள், ஆம், பார்த்திருக்கிறோம் இறை தூதர் அவர்களே என்று பதிலளித்தார்கள். தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அந்த கொக்கிகள் கருவேல மரத்தின் முள்ளை போன்று இருக்கும். ஆயினும் அதன் பருமனை அல்லாஹ்வை தவிர வேறெவரும் அறிய மாட்டார்கள். அப்போது அந்த கொக்கிகள் மக்களை அவர்களின் செயல்களுக்கேற்ப கவ்வி பிடிக்கும். அவர்களில் இறை மறுப்பு உள்ளிட்ட பாவம் செய்த காரணத்தினால் மூர்ச்சையாகி பிறகு பிழைத்துக் கொள்பவரும் இருப்பார். இறுதியாக இறைவன் தம் அடியார்களிடையே தீர்ப்பு வழங்கி முடித்த பின், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று உறுதி கூறியவர்களில் தான் நாடிய சிலரை நரகத்திலிருந்து வெளியேற்ற விரும்புவான். அவர்களை சஜிதாவின் சிறை வணக்கத்தின் அடையாளங்களை வைத்து இனம் கண்டு கொள்வார்கள். ஏனெனில் அல்லாஹ் நரகத்திற்கு மனிதனை அவனில் உள்ள சஜிதாவின் அடையாளத்தில் தீண்டக்கூடாதென தடை விதித்துள்ளான். எனவே வானவர்கள் அவர்களை நரகத்திலிருந்து வெளியேற்றுவார்கள். அப்போது அவர்கள் நரக நெருப்பில் கரிக்கப்பட்டிருப்பார்கள். எனவே அவர்களின் மீது மவுல் ஹயாத் எனப்படும் ஜீவநீர் ஊற்றப்படும். உடனே அவர்கள் சேற்று வெள்ளத்தில் விதை பயிர் முளைப்பதைப் போன்று புது பொலிவுடன் நிறம் மாறி விடுவார்கள். அவர்களில் தம் முகத்தால் நரகத்தை முன்னோக்கி கொண்டிருக்கும் ஒருவர் மட்டும் எஞ்சுவார். அவர், என் இறைவா, நரகத்தின் வெப்ப காற்றால் எனக்கு மூச்சடைக்கிறது, அதன் ஜுவாலை என்னை கரித்து விட்டது, எனவே நரகத்தை விட்டு என் முகத்தை வேறு பக்கம் திருப்பி விடுவாயாக என்று அல்லாஹ்விடம் பிரார்த்தித்துக் கொண்டே இருப்பார். அப்போது அல்லாஹ், உன் கோரிக்கையை ஏற்று இதை நான் உனக்கு வழங்கிவிட்டால் வேறொரு கோரிக்கையும் நீ முன்வைக்கலாம் அல்லவா என்று கேட்பான். அதற்கு அவர், இல்லை, உன் கண்ணியத்தின் மீது ஆணையாக வேறு எதையும் உன்னிடம் நான் கேட்க மாட்டேன் என்பார். எனவே அல்லாஹ் அவரின் முகத்தை நரகத்தை விட்டு வேறு பக்கம் திருப்பி விடுவான். அதற்கு பிறகு, என் இறைவா, சொர்க்கத்தின் வாசல் அருகே என்னை கொண்டு செல்வாயாக என்பார் அவர். அதற்கு இறைவன், வேறு எதையும் உன்னிடம் கேட்க மாட்டேன் என்று நீ கூறவில்லையா மனிதா? உனக்கு கேடுதான், உன்னுடைய ஏமாற்று வேலைதான் என்ன என்பான் என்று அல்லாஹ் கேட்பான். ஆனால் அவர் தொடர்ந்து வேண்டிக் கொண்டே இருப்பார். அப்போது அல்லாஹ், நீ கேட்டதை உனக்கு நான் கொடுத்தால் இன்னொன்றையும் நீ என்னிடம் கேட்கக்கூடும் என்பான். அதற்கு அவர், இல்லை, உன் கண்ணியத்தின் மீது ஆணையாக இதுவல்லாத வேறு எதையும் உன்னிடம் கேட்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு வாக்குறுதிகளையும் உறுதிமொழிகளையும் அவர் அல்லாஹ்விடம் வழங்குவார். இதையடுத்து அல்லாஹ் அவரை சொர்க்கத்தின் வாசல் அருகே கொண்டு செல்வான். சொர்க்கத்திற்குள் இருப்பவற்றை காணும் போது அல்லாஹ் நாடிய நேரம் வரை மௌனமாக இருப்பார். பிறகு, இறைவா, என்னை சொர்க்கத்திற்கு அனுப்புவாயாக என்று கூறுவார். பின்னர் அல்லாஹ், வேறெதையும் உன்னிடம் கேட்க மாட்டேன் என்று நீ சொல்லவில்லையா மனிதா? உனக்கு கேடுதான், உன்னுடைய ஏமாற்று வேலைதான் என்ன என்று கேட்பான். அதற்கு, என் இறைவா, என்னை உன் படைப்புகளிலேயே நற்கதியற்றவனாக என்னை ஆக்கிவிடாதே என்று அல்லாஹ் சிரிக்கும் வரை பிரார்த்தித்துக் கொண்டே இருப்பார். அவரை கண்டு அல்லாஹ் சிரித்து விடும்போது சொர்க்கத்தில் நுழைய அவருக்கு அல்லாஹ் அனுமதி வழங்கிடுவான். சொர்க்கத்திற்குள் அவர் நுழைந்த பின் நீ விரும்பிய இன்னதை ஆசைப்படலாம் என்று சொல்லப்படும். அவ்வாறே அவரும் ஆசைப்படுவார். பிறகு மீண்டும் நீ விரும்பிய இன்னதை ஆசைப்படலாம் என்று சொல்லப்படும். அவ்வாறே அவரும் ஆசைகள் முழுதும் முற்று பெறும் வரை ஆசைப்பட்டு தன் விருப்பங்களை தெரிவித்துக் கொண்டே இருப்பார். அப்போது அல்லாஹ், இது உனக்கு கிடைக்கும், இதே போன்று பத்து மடங்கும் உனக்கு கிடைக்கும் என்பான். அறிவிப்பாளர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பத்து மடங்கும் உனக்கு கிடைக்கும் என்பான். இந்த மனிதர் தாம் சொர்க்கத்தில் நுழையும் இறுதி மனிதராவார் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.